வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மருத்துவர் அர்ச்சனாவுக்கு முகநூல் நேரலை மற்றும் பதிவுகளிட நீதிமன்ற தடை. ஆதாரங்களை வழங்க தவறினால் புதிய வழக்குகள் பாயும் என்ற எச்சரிக்கையுடன் பிணை விடுதலை. இலங்கையில் 2 வார காலத்தில் அரசு தலைவர் தேர்தல் திகதி அறிவிக்கப்படும். ஸ்ரீலங்கா தேர்தல் ஆணைக்குழு சிறப்பு ஊடக மாநாட்டில் பகிரங்கம். 22ஆம் திருத்த முன்மொழிவு ஊடாக தேர்தலை பின்னகர்த்தும் முயற்சி. ஸ்ரீலங்காவின் சட்டவாளர்களின் கூட்டமைப்பு மீண்டும் நாட்டு மக்களுக்கு எச்சரிக்கை. தமிழகத்தின் மதுரையில் நாம் tamilar நிர்வாகி வெட்டி கொலை. சட்டம் ஒழுங்கு விமர்சனங்களால் உயர் அதிகாரிகளுக்கு அதிரடி இடமாற்றங்கள். டொனால்ட் ட்ரம்ப் மீதான தாக்குதலில் வெளிப்பட்ட மிகப்பெரிய பாதுகாப்பு பலவீனம். கூரையில் தாக்குதலாளி, கட்டிடத்தில் இரகசிய சேவை அதிகாரிகள். பிரான்சில் புதிய நாடாளுமன்றத்தில் முக்கிய பொறுப்புகளுக்கு கடும் போட்டி. தீவிர வலது மற்றும் இடதுசாரிகளை விலக்க அரசு தலைவர் மெக்ரன் அணி பிரயத்தனம்.
தொடர்வது விரிவான செய்திகள். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனாவை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்திய நடவடிக்கைகளில் ஈடுபட சாவகச்சேரி நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. அதே நேரம் நீதிமன்ற வழக்கு விசாரணைகள் தொடர்பாக முகநூல் நேரலை மற்றும் பதிவுகள் ஊடாக கருத்து தெரிவிக்க கூடாது எனவும் வைத்தியர் அர்ச்சுனாவிற்கு நீதிமன்றம் கட்டளையாக்கியுள்ளது.
சாவகச்சேரி வைத்தியசாலையின் நிர்வாக முறைகேடுகள் தொடர்பாக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனா சமூக ஊடகங்கள் மூலம் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருந்தார். இந்த நிலையில் தொலைபேசியில் அச்சுறுத்தியமை, பேசி தொந்தரவு செய்தமை என வைத்தியர்களால் தனித்தனியாக 5 வழக்குகள் வைத்தியர் அர்ச்சனாவுக்கு எதிராக சாவகச்சேரி நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த வழக்குகள் சாவகச்சேரி நீதிமன்ற நீதவான் ஆ. ஜூட்சன் முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. இதன்போது வழக்கு தொடர்ந்தவர்கள் சார்பாக நா. குருபரன், திருக்குமரன் உள்ளிட்ட 4 சட்டத்தரணிகள் முன்னிலையாக இருந்தனர். வைத்தியர் அர்ச்சுனா சார்பாக சட்டத்தரணிகள் எவரும் முன்னிலையாகாத நிலையில் அவரே தன் பக்க நியாயங்களை முன்வைக்க சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. இருபக்க வாதங்களையும் செவிமடுத்த நீதவான் வைத்தியர்கள் தொடர்பாக முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களுடன் சாவகச்சேரி காவல் நிலையத்தில் முன்னிலையாகி வாக்குமூலம் அளிக்குமாறு வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு உத்தரவிட்டதோடு ஒவ்வொரு வழக்கிலிருந்தும் தலா 75,000 ரூபாய் சரீர பிணைகளில் அவரை விடுவித்தார். வைத்தியர் அர்ச்சுனா ஆதாரங்களுடன் வாக்குமூலம் வழங்காவிட்டால் அவர் மீது வழக்கு தொடரலாம் எனவும் காவல்துறையினருக்கு நீதவான் அறிவுறுத்தினார். மேலும் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் சுமூகமான செயற்பாட்டிற்காக அர்ச்சுனாவை வைத்தியசாலையின் நிர்வாக செயற்பாடுகளில் தலையிடவும் வைத்தியசாலைக்குள் நுழையவும் தடை உத்தரவு பிறப்பித்தார். எனினும் வைத்தியசாலையின் விடுதிக்குள் தங்குவதற்கு மாத்திரம் நீதவான் அனுமதி வழங்கினார். நீதிமன்ற வழக்கு விசாரணைகள் தொடர்பாக முகநூல் நேரலை மற்றும் பதிவுகள் ஊடாக கருத்து தெரிவிக்க கூடாது எனவும் வைத்தியர் அர்ச்சுனாவிற்கு தடை உத்தரவு பிறப்பித்தார். அதனைத் தொடர்ந்து வழக்கு விசாரணை எதிர்வரும் 31ஆம் தேதிக்கு தவணையிடப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலுக்கான அறிவிப்பு இந்த மாத இறுதிக்குள் வெளியிடப்படும் என தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு இன்று அறிவித்துள்ளது. கொழும்பில் இன்று விசேட ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிட்ட தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake September 17ஆம் தேதிக்கு பின்னர் பொருத்தமான திகதியில் வாக்குப்பதிவு நடத்தப்படும் என குறிப்பிட்டுள்ளார். தேர்தலை நடத்துவதை வேறு எந்த ஒரு காரணிகளும் பாதிக்காது எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் திட்டவட்டமாக குறிப்பிட்டுள்ளார்.
මූලික කටයුතු සියල්ලම දැන් අපි ආරම්භ කරලා.
அரசியலமைப்பில் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான திகதி குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் குறிப்பிடப்பட்டுள்ளதன் பிரகாரம் தேர்தலை நடத்துவதற்குரிய நாளாக செப்டம்பர் மாதம் 17 மற்றும் அக்டோபர் மாதம் 16ஆம் திகதிக்கு இடைப்பட்ட திகதி ஒன்று என குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த திகதியை நாம் எடுக்கும்போது முதலில் நாம் செய்ய வேண்டியது ஜனாதிபதி தேர்தலுக்கான அறிவிப்பை வெளியிடுவது. இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டதில் இருந்து 16ஆம் திகதி முதல் 21 நாட்களுக்குள் வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்படும் திகதியிலிருந்து 4 வாரம் முதல் 6 வாரங்களுக்குள் ஜனாதிபதி தேர்தல் வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். ஆகவே இந்த நாளை கருத்தில் கொள்ளும் போது அதிகமானவர்கள் மத்தியில் பேசப்படும் நாளைய தினம், அதாவது ஜூலை மாதம் 17ஆம் திகதி. நாளைய தினம் தேர்தல் அறிவிக்கப்படுமாயின் செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி ஆரம்பித்து அன்றிலிருந்து 63 நாட்களில் அது அதிகபட்ச நாளாகும். அதாவது தேர்தல் அறிவிப்பு வெளியிடப்பட்ட தினத்திலிருந்து வேட்புமனு தாக்கலுக்கான அதிகபட்ச நாள். ஆகவேதான் நாளைய தினம் எமக்கு அதிகாரம் கிடைக்கும் நாள் என கூறப்பட்டுள்ளது. எனினும் செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி தேர்தலை நடத்த முடியாது. நாள்களை கணக்கில் எடுத்து பார்த்தால் செப்டம்பர் 17ஆம் தேதிக்கு பின்னர் வரும் ஒரு நாளிலேயே தேர்தலை நடத்த முடியும். ஆகவே ஜூலை மாதம் 18ஆம் தேதிக்கு பின்னரே தேர்தல் தொடர்பான அறிவிப்பை வெளியிட முடியும். ஆகவே இந்த நாள் குறித்து கருத்தில் எடுத்து பார்த்தபோது விசேடமான பல விடயங்கள் பரிசீலிக்கப்பட வேண்டும். தேர்தலை நடத்துவதற்கான திகதியை தீர்மானிக்கும் போது தேர்தலை அறிவிக்கும் நாளிலிருந்து தேர்தலை நடத்தும் திகதி வரையான கால அளவு குறித்து கருத்தில் கொள்ள வேண்டும். வேட்புமனு தாக்கலில் பின்னர் வேட்பாளர்கள் தமது பிரச்சாரங்களை முன்னெடுக்க கால அவகாசம் வழங்க வேண்டும்.
தேர்தலை நடத்துவதற்கான அரச கருமங்கள் பல உள்ளன. அதற்குரிய கால அளவுகளும் நாம் பார்க்க வேண்டும். தேர்தலுக்கான திகதியை நிர்ணயிக்கும் போது அனைத்து வாக்காளர்களும் அன்றைய தினம் வாக்களிக்க வசதியான நாளாக இருக்க வேண்டும். இலங்கை போன்ற நாடுகளில் வேட்புமனு தாக்கலுக்காக சுப நேரங்களும் பார்க்கப்படுகிறது. 2 மணி நேரமே வேட்புமனு தாக்கலுக்கு வழங்கப்படும். அந்த நேரத்திற்குள் வேட்புமனுவை தாக்கல் செய்யக்கூடிய வகையில் பொருத்தமான தினத்தை தேர்வு செய்ய வேண்டும். இந்த அனைத்து விடயங்களும் கருத்தில் கொள்ளப்பட்டு தேர்தலுக்கான நாள்கள் தீர்மானிக்கப்படும். எனினும் தேர்தல் செயன்முறையை சூழ்ச்சியுடன் கையாளும் வகையில் 22வது அரசியலமைப்பு திருத்தம் முன்மொழியப்பட்டுள்ளமை குறித்து முன்னணி சட்ட அமைப்பான இலங்கை சட்டத்தரணிகள் ஒன்றிணைவு விமர்சனத்தை முன்வைத்துள்ளது. ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்றத்தின் உச்சவரம்பை குறைப்பதில் எந்த ஒரு அவசரமும் காட்ட தேவையில்லை என கூறியுள்ள அந்த அமைப்பு இந்த திருத்தத்தை அனைத்து ஜனநாயக சக்திகளும் எதிர்க்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலை அறிவிப்பதற்கான அதிகாரம் நாளை 17ஆம் தேதி தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு கிடைக்க உள்ள நிலையில் தேர்தலை பிற்போடுவதற்கான முயற்சிகளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேற்கொள்வதான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. ஏற்கனவே ஜனாதிபதியின் பதவிக்காலம் மற்றும் 19வது அரசியலமைப்பு திருத்தம் நிறைவேற்றப்பட்டமை குறித்து தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை உச்சநீதிமன்றம் நிராகரித்திருந்த நிலையில் ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற பதவிக்காலம் ஆகியவற்றிற்கு இடையிலான இணக்கமின்மையை தீர்க்கும் வகையில் புதிய சட்டமூலம் ஒன்றை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்மொழிந்துள்ளார். குறிப்பாக ஸ்ரீலங்கா ஜனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்பின் 83ஆம் உறுப்புரிமையில் ஆப்பந்தியில் குறிப்பிடப்பட்டுள்ள 6 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட எனும் சொல்லுக்கு மாற்றாக 5 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட எனும் சொல்லை பதிலீடு செய்து அரசியலமைப்பின் 83வது உறுப்புரிமையின் ஆ பந்தியை திருத்தம் செய்வதற்காக கடந்த 19ஆம் தேதி இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் கொள்கை ரீதியான அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கிணங்க சட்ட வல்லுநர்களால் தயாரிக்கப்பட்டுள்ள சட்டமூலத்திற்கு சட்டமாதிபரின் ஒப்புதல் கிடைக்கப் பெற்றுள்ளதாக அரசாங்க தகவல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த சட்டமூலத்தை அரசு வர்த்தமானியில் வெளியிடுவதற்கும் பின்னர் நாடாளுமன்ற அங்கீகாரத்திற்காக சமர்ப்பிப்பதற்கும் ஜனாதிபதியும் நீதி சிறைச்சாலை அலுவல்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷவும் இணைந்து சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் இது தேர்தலை பிற்போடுவதற்கான ரணில் விக்ரமசிங்கவின் மற்றுமொரு நாடகம் என எதிர்க்கட்சிகள் விமர்சித்துள்ள நிலையில் முன்மொழியப்பட்டுள்ள 22வது திருத்தம் தொடர்பாக இலங்கை சட்டத்தரணிகளின் ஒன்றிணைவும் தமது அதிருப்தியை வெளியிட்டுள்ளது. உத்தேச சட்ட திருத்தம் தேவையில்லாமல் விடயங்களை சிக்கலாக்கி தேர்தல் செயல்முறையை சீர்குலைக்கும் முயற்சியாக இருக்கலாம் என அவதானித்துள்ளதாக சட்டத்தரணிகள் அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த திருத்தம் மூலம் ஜனாதிபதியின் பதவி காலத்தையோ அல்லது நாடாளுமன்றத்தின் காலத்தையோ 5 ஆண்டுகளுக்கு மேலாக நீடிப்பதற்கான சட்ட மூலத்திற்கு நாடாளுமன்றத்தில் 3/2 பெரும்பான்மை மற்றும் பொதுசன வாக்கெடுப்பு அங்கீகாரம் தேவை என்ற நிலையை உருவாக்கும் என சட்டத்தரணிகள் ஒன்றிணைவு குறிப்பிட்டுள்ளது. 22வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் 3/2 பெரும்பான்மையினால் நிறைவேற்றப்பட்டாலும் பொதுசன வாக்கெடுப்பை நடத்த வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழுவிற்கு ஆலோசனை வழங்க வேண்டிய சூழ்நிலை ஜனாதிபதிக்கு உருவாகும் என சட்டத்தரணிகள் ஒன்றிணைவு தெரிவித்துள்ளது. அந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டு 30 நாட்களுக்குள் பொதுசன வாக்கெடுப்பை நடத்த வேண்டிய சூழ்நிலை உருவாகும் என அந்த அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனூடாக 2 தேர்தல்களை நடத்த வேண்டிய சுமை இலங்கைக்கு ஏற்படுவதுடன் இது நெருக்கடியான நிலையை தோற்றுவிக்கும் என சட்டத்தரணிகள் ஒன்றிணைவு எச்சரித்துள்ளது. பொதுசன வாக்கெடுப்பை நடத்துவதற்கு மாத்திரம் பல பில்லியன் ரூபாய் செலவிட நேரிடும் என சுட்டிக்காட்டிய சட்டத்தரணிகள் ஒன்றிணைவு உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கு போதுமான நிதி இல்லை என ஸ்ரீலங்கா அரசாங்கம் பல தடவைகள் அறிவித்துள்ளதையும் எடுத்துக் கூறியுள்ளது. 10க்கும் அதிகமான ஜனாதிபதி சட்டத்தரணிகள், பேராசிரியர்கள் உள்ளிட்ட ஏராளமான சட்டத்தரணிகள் ஒன்றிணைவு இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச உள்ளிட்ட தரப்பினர் தேசத்தை பாதுகாப்பதற்காக தமக்கு ஆதரவு வழங்கினால் அவர்களை மீண்டும் ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர் பதவியில் இணைத்துக் கொள்வதாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விடுத்த கோரிக்கையை கட்சியின் தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாச மற்றும் ஏனையவர்கள் நிராகரித்துள்ளனர். இதனை ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் SM Marikkar கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் காரியாலயத்தில் இன்று நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு தெரிவித்தார்.
ඉතුරු කණ්ඩායම ඉන්නේ කවුද?
தேசத்தை பாதுகாப்பதற்காக நாங்கள் அனைவருக்கும் ஆதரவளித்தால் ஐக்கிய தேசிய கட்சியில் எங்களின் உறுப்புரிமையை மீள இணைத்துக் கொள்ள ஜனாதிபதி முன்வந்துள்ளார். எவ்வாறாயினும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அமைச்சர்களான பிரசன்ன ரணதுங்க, பிரசன்ன ரணவீர மற்றும் ரோஹித அபேகுணவர்த்தன ஆகியோருடன் நாங்கள் மேடையில் இருக்க விரும்பாததால் இந்த வாய்ப்பை ஏற்க நாங்கள் தயாராக இல்லை. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடலாமா வேண்டாமா என்ற குழப்பத்தில் ஜனாதிபதி இருப்பதாக தெரிகிறது. ஏனெனில் அவர் முன்னர் கூறியது போல 15 முதல் 20 வரையிலான ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை பெற முடியாது. எவ்வாறாயினும் அவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது எங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்பதால் அவர் தேர்தலில் போட்டியிட வேண்டும் என விரும்புகிறோம். அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளர் டொனால்டு ட்ரம்ப் மீதான துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை தொடர்ந்து தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவை பாதுகாக்குமாறு பௌத்த மதகுருமார் வலியுறுத்தியுள்ளதாக தேசிய பிக்கு முன்னணியின் பொதுச் செயலாளர் வாகமுல்லே உதித்த தேரர் தெரிவித்துள்ளார். ஊழல் அரசியல்வாதிகள் அதிகரிப்பதற்கு எதனையும் செய்ய முற்படுவார்கள் எனவும் அவர் தேசிய பிக்கு முன்னணியின் கண்டி மாவட்ட கூட்டத்தில் வலியுறுத்தியுள்ளார்.
ආදර්ශයෙන්
தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் பாதுகாக்கப்பட வேண்டும். டொனால்ட் ட்ரம்ப் மீதான துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை தொடர்ந்து தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவை பாதுகாக்குமாறு பௌத்த பிக்குகள் வலியுறுத்தியுள்ளனர். எல்லா நேரங்களிலும் பொது வழிகளில் தோன்றாமல் அவரது உரைகளை மக்களுக்கு வழங்க முடியுமா என்பது தொடர்பில் அவர்கள் யோசனை முன்வைத்துள்ளனர். ஊழல் அரசியல்வாதிகள் அதிகாரத்திற்காக எந்த ஒரு இரக்கமற்ற குற்றங்களில் ஈடுபடுவார்கள். எனவே அனுரகுமார திசாநாயக்க பாதுகாக்கப்பட வேண்டும்.
இலங்கையில் உண்மை, ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்திற்கான ஆணைக்குழு சட்டமூலத்தை திருத்தி அதனை மீள தயாரிப்பதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சமர்ப்பித்த யோசனைக்கு ஸ்ரீலங்காவின் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஜெனீவா மனித உரிமைகள் அமர்வில் ஸ்ரீலங்கா தொடர்பான தீர்மானத்தை மேலும் ஓராண்டிற்கு நீடிப்பதற்கான நகர்வுகள் முன்னெடுக்கப்படும் நிலையில் புதிய யோசனை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் உண்மை, ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்திற்கான ஆணைக்குழு சட்டமூலத்தை அரசு வர்த்தமானியில் வெளியிடுவதற்காக கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டது. பின்னர் பல்வேறு தரப்பினர் இந்த சட்டமூலத்திற்கு மேலும் திருத்தங்களை முன்மொழிந்தமையால் அந்த சட்டமூலத்தை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என அரசாங்க தகவல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உண்மை, ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்திற்கான இடைக்கால செயலகத்தின் ஆலோசனை கலந்துரையாடல்கள் சுற்றுக்கள் நடத்தப்பட்டு இந்த சட்டமூலத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய திருத்தங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த திருத்தங்களை உள்ளடக்கி அடிப்படை சட்டமூலத்திற்கு அமைய சட்டமூலம் ஒன்றை தயாரிக்குமாறு சட்ட வரைஞர்களுக்கு ஆலோசனை வழங்குவதற்கும் இதற்கு முன்னர் இந்த சட்டமூலத்திற்காக வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானி அறிவித்தலை மீளெடுப்பதற்கும் ஜனாதிபதி மற்றும் நீதி, சிறைச்சாலை அலுவல்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர்கள் ஆகியோர் இணைந்து சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
இலங்கையில் அதிகரித்துள்ள தேயிலை ஏற்றுமதி மூலம் நாடு பெற்ற கடனை செலுத்த முடிந்த போதிலும் தேயிலை மலைகளில் நாள் முழுக்க பாடுபடும் மலையக பெண்களுக்கு நல்ல செய்தி எப்போது வரப்போகின்றது என ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த ஆண்டு அதிகரித்த தேயிலை ஏற்றுமதி மூலம் ஈரானிடம் கொள்வனவு செய்த பெட்ரோலுக்கான கடனில் $60 மில்லியன் மீள செலுத்த முடிந்தமையை எண்ணி ஒரு இலங்கையனாக மகிழ்ச்சி அடைவதாக அவர் தெரிவித்தார்.
கடனை மீளச் செலுத்தியமை நாட்டிற்கு நற்செய்தி என்ற போதிலும் அந்த தேயிலையை உற்பத்தி செய்ய ஆண்டாண்டு காலமாக கொழும்பு அவிசாவளை முதல் கேகாலை, இரத்தினபுரி, களுத்துறை, கண்டி, பதுளை, நுவரெலியா வரை பாடுபட்ட மலையக பெண்களுக்கு நல்ல செய்தி எப்போது வரப்போகின்றது எனவும் மனோ கணேசன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
1948ஆம் ஆண்டு சுதந்திரம் பெற்றபோது இலங்கை ஆசியாவில் ஜப்பானுக்கு அடுத்தபடியாக அதிகம் அந்நிய செலாவணி, அதுவும் ஸ்டெர்லிங் பவுன்ஸில் திரைசேரி இருப்பை கொண்ட நாடாக இருந்தது பற்றி ஜனாதிபதி மிக பெருமையாக நாடாளுமன்றத்தில் கூறியிருந்தார் எனவும் மனோ கணேசன் கூறியுள்ளார். அந்த ஸ்டெர்லிங் பவுன்ஸில் திரைசேரி இருப்பு முழுக்க முழுக்க மலையக பெண்களின் உழைப்பால் பெறப்பட்டது எனவும் இது உண்மை எனவும் அவர் கூறியுள்ளார். அன்று இலங்கையில் பெருந்தோட்ட தொழில்துறையை தவிர பெயருக்கு கூட வேறு ஏற்றுமதி தொழில்துறைகள் இருக்கவில்லை என்பதையும் மனோ கணேசன் சுட்டிக்காட்டியுள்ளார். 1948ஆம் ஆண்டு முதல் நமது மக்களின் உழைப்பை கொண்டு பெற்ற அந்நிய செலாவணி இருப்பை வைத்துத்தான் மாறி மாறி வந்த ஸ்ரீலங்கா அரச தலைவர்கள் தாராளமாக ஆட்டம் போட்டார்கள் எனவும் தமது வாக்காளர் மக்களுக்கு கையை வீசி இலவசமாக அள்ளி அள்ளி வழங்கி வாக்குகளை பெற்றார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அந்த அரசுகளில் மலையக மக்களை பிரதிநிதித்துவம் செய்த பிற்போக்கு பேர்வழிகளும் மலையக மக்களை விற்று சாப்பிட்டு ஆட்டம் போட்டார்கள் எனவும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை மறைமுகமாக விமர்சித்துள்ளார். இனியாவது மலையக பிற்போக்கு அரசியல்வாதிகள் கோமாளி கூத்தை நிறுத்திவிட்டு இலங்கை சரித்திரத்தை, பொருளாதார வளர்ச்சியை கற்றறிந்து மலையக மக்களின் உரிமைகளுக்கு குரல் கொடுக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த நோக்கில் tamil முற்போக்கு கூட்டணி எவருடனும் கரம் கோர்த்து செயற்பட தயார் எனவும் tamil முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் குறிப்பிட்டுள்ளார். இனியும் மலையக மக்களை ஏய்த்து பிழைக்க முடியாது எனவும் மலையக மக்களின் உழைப்பால் வரும் வாழ்வு உங்களுக்கு மட்டும், சாவு மட்டும் எங்களுக்கா எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இது பல வருடங்களாக தாம் உரக்க கூறி வரும் கொள்கை என்ற போதிலும் தமது மக்களை அடக்கு வைக்கும் நாட்டுப்பற்று வேண்டாம் என்பதும் தமது கொள்கை எனவும் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் அனுராதபுரத்திற்கும் கந்தளாய்க்கும் இடைப்பட்ட பகுதியில் இன்று மாலை 2.7 ரிக்டர் அளவில் சிறிய அளவிலான நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. இன்று மாலை 6:30 அளவில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டதாக ஸ்ரீலங்கா புவியியல் மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. இதனால் குறித்த பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அதிர்வுகளை உணர்ந்ததாக கூறியுள்ளனர். எனினும் நிலநடுக்கத்தினால் ஏற்பட்ட சேத விவரங்கள் எதுவும் வெளியாகவில்லை. இதுபோன்ற சிறிய நிலநடுக்கங்களினால் மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது என ஸ்ரீலங்கா புவியியல் மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. கிளிநொச்சியில் சட்டவிரோதமாக மணல் ஏற்றி சென்ற கனரக வாகனம் மீது காவல்துறையினர் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். இன்று மாலை இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்த நிலையில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கிளிநொச்சி குடமுருட்டி பாலம் அருகே சட்டவிரோதமாக மணல் அகழ்வுகள் இடம்பெற்று வரும் நிலையில் சட்டவிரோதமாக மணலை ஏற்றி வந்த கனரக வாகனத்தை காவல்துறையினர் நிறுத்த முற்பட்டுள்ளனர். எனினும் கனரக வாகனம் நிறுத்தாமல் சென்றதுடன் காவல்துறையினரின் வாகனத்தை சேதமாக்க முற்பட்டுள்ளனர். இதன்போது காவல்துறையினர் தற்பாதுகாப்பிற்காக கனரக வாகனம் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர்.
சம்பவத்தில் கிளிநொச்சி திருநகர் பகுதியைச் சேர்ந்த 23 வயது இளைஞர் காயமடைந்துள்ளதுடன் 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
மேலும் சில உள்நாட்டு செய்திகள் தொடர்கின்றன.
திருகோணமலை மாவட்டத்தின் திராய், குச்சவெளி, இரணைக்கேணி ஆகிய கிராமங்களில் அமைந்துள்ள பாடசாலைகளில் தரம் 5ஆம் வகுப்பில் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு ஆற்றல் எனும் புலமை பரிசில் தேர்வு வழிகாட்டி நூல்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. இந்த நூல்களை திருகோணமலை மாவட்ட நலன்புரி சங்க தலைவரும் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான கதிரவேலு சண்முகம் குகதாசன் வழங்கி வைத்துள்ளார். வடக்கு மாகாண ரீதியில் அழைக்கப்பட்ட 45க்கும் மேற்பட்ட அணிகள் பங்கு பற்றிய உதைப்பந்தாட்ட போட்டியின் இறுதி நிகழ்வும் வெற்றி கிண்ணத்திற்கான இறுதிப் போட்டியும் மன்னாரில் வளரும் நட்சத்திரங்கள் விளையாட்டுக் கழகத்தின் தலைவர் மரடோனா தலைமையில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. மன்னார் நகர பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட சாந்திபுரம் கிராமத்தின் வளரும் நட்சத்திரங்கள் விளையாட்டுக் கழகத்தின் ஏற்பாட்டில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. நிகழ்வில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன், சால்ஸ் நிர்மலநாதன், சாந்திபுரம் பங்கு தந்தை, கிராம மக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். நுவரெலியா ஹட்டன் தலவாக்கலை பகுதியைச் சேர்ந்த 4 சிறுவர்கள் காணாமல் போயுள்ளதாக காவல்துறையில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தலவாக்கலை கிரேஸ்வெஸ்டன் லூஷா தோட்டத்தை சேர்ந்த 4 சிறுவர்கள் காணாமல் போயுள்ளதாக தலவாக்கலை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வீட்டிலிருந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை வெளியே சென்றவர்கள் வீடு திரும்பவில்லை என அவர்களின் பெற்றோர்களால் முறைப்பாடு ஒன்று நேற்றைய தினம் காவல்துறை நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. காணாமல் போன சிறுவன் உட்பட்ட சிறுமிகள் தமது பெற்றோர்களுக்கு சொல்லாமல் வீட்டிலிருந்து வெளியேறிச் சென்றுள்ளதாக காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மருத்துவர் அர்ச்சனாவுக்கு முகநூல் நேரலை மற்றும் பதிவுகளை இட நீதிமன்ற தடை. ஆதாரங்களை வழங்க தவறினால் புதிய வழக்குகள் பாயும் என்ற எச்சரிக்கையுடன் பிணை விடுதலை. இலங்கையில் 2 வார காலத்தில் அரசு தலைவர் தேர்தல் திகதி அறிவிக்கப்படும். ஸ்ரீலங்கா தேர்தல் ஆணைக்குழு சிறப்பு ஊடக மாநாட்டில் பகிரங்கம். 22ஆம் திருத்த முன்மொழிவு ஊடாக தேர்தலை பின்னகர்த்தும் முயற்சி. ஸ்ரீலங்காவின் சட்டவாளர்களின் கூட்டமைப்பு மீண்டும் நாட்டு மக்களுக்கு எச்சரிக்கை. தமிழகத்தின் மதுரையில் நாம் tamilar நிர்வாகி வெட்டி கொலை. சட்டம் ஒழுங்கு விமர்சனங்களால் உயர் அதிகாரிகளுக்கு அதிரடி இடமாற்றங்கள். டொனால்ட் ட்ரம்ப் மீதான தாக்குதலில் வெளிப்பட்ட மிகப்பெரிய பாதுகாப்பு பலவீனம். கூரையில் தாக்குதலாளி, கட்டிடத்தில் இரகசிய சேவை அதிகாரிகள். பிரான்சில் புதிய நாடாளுமன்றத்தில் முக்கிய பொறுப்புகளுக்கு கடும் போட்டி. தீவிர வலது மற்றும் இடதுசாரிகளை விலக்க அரசு தலைவர் மெக்ரன் அணி பிரயத்தனம்.
இத்துடன் ibc தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.